Where are you அக்கா? புதுசா? Okay, welcome. பேசு, எவ்வளோ பேசுறியோ பேசுப்பா. உன் கர்மா நீ வாங்கிக்கிற, அவ்வளோதான். நீ என்ன சொல்றியோ அதுதான் உனக்கு திருப்பி வரும். தேவையில்லாம ஒரு பொண்ணை பேசுனா அது உங்க வீட்டில் இருக்கவங்கள பத்தி இன்னொருத்தவங்க பேசுவாங்க. சாண்ட்விச்னு சொல்லிட்டு சுத்துறாங்க. இதுல என்னங்க பெருமை வேண்டி கிடக்கு? உண்மை என்ன அதானே சொல்லணும். மோஸ்ட்லி பழையது அதெல்லாம் மீ நைட்டு டிஃபன் தான் செய்வோம். நேற்று சாப்பாடு சாமி கும்பிட்டோம்னால செஞ்சதால் அந்த சாப்பாடு மீந்துருச்சு, அதை நான் சாப்பிட்டேன். ஆனந்த்குமார் ஹாய். கல்யாணம் ஆயிடுச்சுங்க, ஆயிடுச்சு. பழைய சாப்பாடு அமெரிக்காலலாம் ரொம்ப அதிக விலைக்கு வித்துட்டு இருக்காங்க பேக் பண்ணி, தெரியுமா தெரியாதா? நான் கேள்வி கேட்குறேன், நீங்கள் பதில் சொல்லுங்க. நீங்கள் கேள்வி கேளுங்க. என்ன கேள்வி கேட்குறது? இன்ஸ்டா ஐடி டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. என்ன ஏங்க டாக்டர்னு கூப்பிடணும்? நானா டாக்டரா? Thank you Ashok. குவைத்திலிருந்து ஊர் கும்பகோணம். சங்கர் அப்படியா? Welcome welcome. Ranjith Kumar Karuppazhagi. YouTube income இன்னும் ஒரு ரூபா கூட வரலங்க. நானே யூடியூப் புதுசு தான், ரெண்டு மாதம் தான் ஆகுது. அனு ஹாய். வைக்கலங்க, வைக்கல. லவ் you. விருந்து சாப்பிட வரீங்களா? சித்தார்த் கல்யாணமானது சிரிச்சிட்டு சொல்லுங்களா? என்னங்க சொல்றீங்க, புரியலையே. வாட்ச் ஹவர்ஸ் ஃபினிஷ் பண்ணிட்டேங்க. டீட்டெயில் தெரிஞ்சே ஆகணுமா? ஏ டு Z ஹாய்ங்க. இம்ரான் ஹாய். வேணாப்பா, என் அக்கானே கூப்பிடுங்க போதும், டாக்டர் தேவையில்ல. ஆ அப்புறம் என்ன சொல்றீங்க யூனிகார்ன்? என்னங்க கேள்வி கேட்கறது? Muniyappan hi. Chellapandi bye bye, tata. புதுசாக வரவங்க லைக் போடுங்க அப்படியே. சுரேஷ் ஹாய்.
அப்படி தெரியுதா? அப்படி தெரியட்டும் டேவிட், எப்படி வேணா நினச்சிட்டு போ. ஓ அப்படியா? நான் இன்னும் இன்கம் வாங்கலைங்க. வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. சாப்பிட்டேன் நிக்கோலஸ். பழையது. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கண்டிப்பாக. சங்கர் பண்ணலாமான்னு கேட்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ரமேஷ் ஹாய். கவிதை தெரியாதுங்க. Okay Nicholas. Arul hi. Ashok சொல்லுங்க அசோக். ரொம்ப நேரமாக லைவ்ல தான் இருக்கீங்க, திடீர்னு ஹாய் சொல்கிறீங்க. Okay bye unicorn. அப்படியா நிவாஸ்? ஓகே.